தமிழ், தமிழ்நாடு, தமிழன் இந்த வார்த்தைகள்லாம் நீண்ட நெடுகாலமாக நம்ம பயன்படுத்திட்டு வரோம். இது எவ்வளவு காலமாக பயன்பாட்டில் இருக்கு, இது எப்ப தோன்றியது அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா எந்த நூல்கள்ல முதல் முதலாக இந்த வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். சோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தமிழ் அப்படிங்கிற வார்த்தை முதன் முதல்ல எந்த நூல்ல நம்ம பயன்படுத்தப்பட்டதாக கண்டறியப்பட்டதுன்னா தொல்காப்பியம் நூல்ல. தொல்காப்பியம் தான் நமக்கு தமிழ்ல கிடைக்கப்பட்ட முதல் பழமையான இலக்கண நூல். இந்த தொல்காப்பியத்தில் தான் தமிழன் கிளவியும் அதனோர் ஒற்று அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தமிழ் அப்படிங்கிற வார்த்தை பயன்பாட்டுல வந்தது. தமிழ்நாடுங்கிற வார்த்தை முதல்ல எந்த நூல்ல பயன்படுத்தப்படுதுன்னா சிலப்பதிகாரம் நூல்ல வஞ்சி காண்டத்துல வந்து இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து பயன்படுத்தப்பட்டது. தமிழன் அப்படிங்கிற வார்த்தை முதன் முதல்ல எப்ப பயன்படுத்தப்பட்டதுன்னா அப்பர் தேவாரம். தேவாரம் அப்படின்னா 12 திருமுறைகளை முதல் 7 திருமுறைகள் தேவாரம் என்று அழைக்கப்படும். அதில் முதல் 3 திருமுறைகளை திருஞான சம்பந்தரும், 4, 5, 6 அந்த 3 திருமுறைகளை அப்பர் எழுதியிருப்பாரு. சோ அப்பர் தேவாரத்தில் தான் தமிழன் கண்டாய் என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. அதுலதான் முதன் முதலாக தமிழன் அப்படிங்கிற வார்த்தை பயன்பாட்டில் இருந்து வருகிறது.